Hi, welcome to my channel. இந்த வீடியோ என்ன ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க, ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் தான். அங்கன்வாடியில் கொடுத்த சத்து மாவு தான். இந்த சத்து மாவுலாம் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அது வச்சு எதனா ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு ஆய் கட்டிடுவேன். அப்படி இல்லைனா பாப்பாவுக்கு வந்து இனிப்பாக கொடுத்தா அவ அதிகமாக சாப்பிட மாட்டா. அதனால் அதில் வந்து புட்டு, கொழுக்கட்டை இந்த மாதிரி எதனா செஞ்சு கொடுத்தா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கேக் தாங்க ரெடி பண்ணேன். இதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. அரை கப்பு சத்து மாவு, கால் கப்பு சுகரு, அதுக்கப்புறம் வேர்க்கடலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நட்ஸு எதனா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட நட்ஸ் இல்லாததுனால வேர்க்கடலை வீட்டில் இருந்ததுன்னு சேர்த்துக்கினேன். கொக்கோ பவுட்ரு கொக்கோ பவுட்ரு இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் பிஸ்கெட் பிஸ்கெட் எதனா வாங்கிட்டு வந்து போட்டுக்கோங்க. பிஸ்கெட் தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஓகே, அந்த ஸ்வீட் போதுன்னா. நான் கொஞ்சம் சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, ஒரு முட்டை, அப்புறம் பேக்கிங் சோடா அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன் நான். உங்களுக்கு வந்து எசன்ஸ் இருந்தால் எசன்ஸ் ஊற்றிக்கலாம். முட்டை ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக நான் வந்து ஏலக்காய் போட்டுக்கினேன். ஆனால் எந்த ஸ்மெல்லும் வரல. அரை கப்பு பால் எடுத்துக்கோங்க. நீங்கள் காய்ச்சி எடுத்து வச்சாலும் ஓகே, இல்லை பச்சை பாலாக ஊற்றினாலும் ஓகே, அது உங்கள் இஷ்டம்தான். சத்து மாவு வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும்ல, அதனால் அது வந்து மிக்சியில் போட்டு பல்ஸ் மூடில் விட்டுக்கலான்னு அரை கப் சத்து மாவும் கால் கப் சுகரும் போட்டு அது கூட ஒரு ரெண்டு ஏலக்காய் போட்டு அதை வந்து நம்ம பல்ஸ் மூடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அது இந்த மாதிரி கொர கொரப்பு இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கின்னு அது கூட ஒரு முட்டை ஒரு முட்டை எடுத்து அது கூட உடச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அது கூட ஆயில் ஆயில் வந்து நான் அதில் ஆயில் வைக்க மறந்துட்டேன். நீங்கள் ஆயில் ஊற்றிக்கோங்க. கால் cup oil, sunflower oil, refined oil, உங்களுக்கு எந்த எண்ணெய் வாசனை இல்லாத எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. ஊற்றி ரெண்டுத்தையும் ஒரு பல்ஸு விட்டிங்கன்னா கொஞ்சம் கட்டியாக வரும். அதுக்கப்புறம் வந்து அரை கப் பால் எடுத்து வச்சுருந்தேன். பால் வந்து நீங்கள் காய்ச்சி எடுத்துக்கலாம், காய்க்காமல் எடுத்துக்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். நான் வந்து பால் காய்க்காமல் தான் எடுத்துக்கிட்டேன். அது வந்து அரை கப் பால் எடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பல்ஸ் மூடில் விடுங்க. நீங்கள் வந்து ஃபுல்லாக ஊற்றிட்டிங்கன்னா அது கொஞ்சம் ஒரு மாதிரி தண்ணி ஆகிடும், லிக்விடு லிக்விடு மாரி வந்துடும். நமக்கு வந்து கரெக்டான பக்குவத்தில் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சா தான் கொஞ்சம் வரும். அது கூட வந்து பிஸ்கெட் நீங்கள் போ உங்களுக்கு பிஸ்கெட் தேவைன்னா போட்டுக்கோங்க, வேணான்னா விட்டுடுங்க. நான் கொஞ்சம் பிஸ்கெட் போட்டுக்கினேன். பிஸ்கெட் போட்டு அரைச்சி அது இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றிக்கினேன். ஊற்றுனதுக்கப்புறம் கொக்கோ பவுட்ரு கொக்கோ பவுட்ரு எடுத்து அதில் கொஞ்சம் கொட்டி நீங்கள் சலிச்சு கொட்டிக்கோங்க கொக்கோ பவுடரை. நான் ஆல்ரெடி சலிச்சு தான் அதில் வச்சுருந்தேன். ஏன்னா என்ன பூச்சி கீச்சி இருக்கும், அதனால் கொக்கோ பவுடர் போட்டு அதை வந்து பக்குவமாக இது பண்ணணும். நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு இது பண்ணக்கூடாது, பக்குவமாக திருப்பணும். பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் போட்டுக்கினேன் நான். ஒரு அது குட்டி ஸ்பூன் தாங்க, நீங்கள் வந்து தேவைக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டுனா அது பக்குவமாக அதை கிண்டணும். கிண்டிட்டு அப்புறம் கேக் ரெடி பண்ண ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கினேன். அதில் ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணின்னு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து அதில் மைதா மாவு இல்லை கோதுமை மாவு தூவி விட்டுக்கலாம். நான் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. அதை சுற்றி நல்லா ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிக்கினேன். ஆயில் அப்ளை பண்ணிக்கின்னு இந்த நம்ம சேர்த்து வச்ச அந்த க்ரீம் எல்லாமே அதில் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு நீங்கள் வந்து நல்லா அதை வந்து தட்டணும் ஊற்றிட்டு. ஏன்னா அதில் நிறைய ஹேர் பபிள்ஸ் வந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஷேப் கரெக்டாக வராது, கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் விட்ட மாதிரி இருக்கும். அதனால் ஃபுல்லாக ஊற்றிட்டு நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தட்டு தட்டுங்க. தட்டிட்டு ஆல்ரெடி வந்து பத்து நிமிஷம் நான் குக்கரை வந்து ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். ஓவன் இல்லை, நான் குக்கரில் தான் செய்கிறேன். பாருங்கள், ஏர் பபிள்ஸ்லாம் அது தெரியுது பாருங்கள். நம்ம அந்தமாரி தட்டினா வந்து எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக அந்த ஷேப்பில் வரும். ஆல்ரெடி பத்து நிமிஷம் குக்கர் ஹீட் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா. நீ அதுக்குள்ளே வந்து உங்கள் ஒரு கிண்ணம் இருந்தால் வச்சுக்கோங்க. வச்சு அதை ஹீட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேவைன்னா நட்ஸு போட்டுக்கோங்க. நான் வந்து நட்ஸ் இல்லாததுனால வேர்க்கடலை மட்டும் கொஞ்சம் நுணுக்கி சேர்த்துக்கினேன். சேர்த்து அது வந்து எத்தனை ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எடுத்து வச்சுட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் அந்த சாக்லேட் எடுத்து வச்சு வந்தேன். சாக்லேட்டு நட்ஸும் கொஞ்சம் சேர்த்துக்கினேன். வேர்க்கடலை தான், நட்ஸ் இல்லை. வேர்க்கடலை கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சுட்டேன். இது வந்து எனக்கு பர்ஃபெக்டாக வெந்து வர்றதுக்கு வந்து கரெக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. உங்களுக்கு நீங்கள் நான் சிம்மில் தான் வச்சு இது பண்ணேன். நீங்கள் சிம்மில் வச்சு இது பண்ணால் தான் அடி பிடிக்காது. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுன்னா கொஞ்சம் அடி பிடிச்ச ஸ்மெல்லு வரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு ஆல்ரெடி ஹீட் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த குக்கரில் வச்சு ஃபுல்லாக மூடிட்டேன். மூடிட்டு பாருங்கள், ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணால் அதில் பாருங்கள் நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பஃப்னு வந்திருக்கு. அது கூட சாக்லேட் எடுத்து வச்சு பார்த்தீங்களா, அது வந்து அதுக்குள்ளே போட்டுக்கினேன். அதுக்கு மேலே கொஞ்சம் வேர்க்கடலை இருந்ததுனால அதையும் கொஞ்சம் நுணுக்கி மேலே போட்டேன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் டேஸ்ட்டு உண்மையாக சொல்கிறேங்க, செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சாக்லேட்லாம் வச்சு நட்ஸு கொஞ்சம் பவுடர் போட்டு மூடி விட்டுட வேண்டியதான். இதோட ஃபிஃப்டி மினிட்ஸாக இதோட forty minutes forty five minutes கழித்து அதை எடுத்து பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுன்னு. நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். பாருங்கள், கேக் ரெடி ஆகிடுச்சி. கேக் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து டூ பிக் இருந்தால் எடுத்து குத்தி பாருங்கள். என்கிட்ட இல்லாததுனால சிசர் இருந்தது, அதில் குத்தி பார்த்தா பாருங்கள், ஒட்டவே இல்லை. அப்படி ஒட்டாமல் வந்ததுன்னா கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதை எடுத்து ஒரு பத்து நிமிஷம் அதை ஆற விட்டுடுங்க. அவ்வளோ சூட்டில் இது பண்ணிங்கன்னா ஒழுங்காக வராது. பத்து நிமிஷம் அதை ஆறணும். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் தட்டில் போய் தட்டி பாருங்கள், கரெக்டாக வரும், சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் நான் கொடுத்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சிங்கன்னா கரெக்டாக வரும், சாஃப்டாக வரும். ஓவன் இல்லாமலே குக்கர்லேயும் இந்த மாதிரி கேக் செய்யலாமான்ட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நான் கட் பண்ணும்போது பாருங்கள், அவ்வளோ சாஃப்ட்னஸ். நீங்கள் வந்து கடையில் வாங்கி சாப்பிட்ற கேக்கு அதவே தோற்றுருங்க. நீங்கள் உண்மையாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அது கட் பண்ணும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. அதோட டேஸ்ட்டுக்கும் ஒரு குறைச்சலும் இல்லாமல் இருந்ததுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. பாருங்கள், அது அது பஞ்சு போல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய். நாளைக்கு ஒரு வீடியோவில்.